அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம், கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகிறது. அதாவது தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் போட்டியிடும் VCK பிற மாநிலங்களில் அதே கட்சிகளை எதிர்த்து போட்டியிடுகிறது. இது என்ன மானங்கட்ட பொழைப்பு என நீங்கள் நினைத்தால் அதற்கு நான் பொறுப்பல்ல. இதனையடுத்து தங்களுக்கு பானை சின்னம் ஒதுக்க கோரி VCK சார்பில் தேர்தல் ஆணையத்தில் மனு அளிக்கப்பட்டது. இருப்பினும் VCKவுக்கு பானை சின்னம் ஒதுக்கப்படவில்லை. இந்த நிலையில் VCKவுக்கு பானை சின்னம் ஒதுக்க கோரி அக்கட்சியின் தலைவர் Thirumavalavan டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி சச்சின் தத்தா அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது விடுதலை சிறுத்தைகள் தரப்பில் பானை சின்னத்தை தற்போது வரை யாரும் கேட்டு விண்ணப்பிக்காததால் அது பொது சின்னமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்போது நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் VCKவுக்கு பானை சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்ற வாதம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணையம் தரப்பில் கடந்த நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை VCK பூர்த்தி செய்யவில்லை. அதனால் இந்த முறை VCKவுக்கு பானை சின்னம் ஒதுக்கவில்லை என்று தெரிவித்தனர். அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் பானை சின்னம் கேட்டு VCK தலைவர் செய்த மனு மீது நேற்று மாலைக்குள் தேர்தல் ஆணையம் முடிவெடுக்க வேண்டும் என்று நீதிபதி சச்சின் தத்தா உத்தரவிட்டார். ஆயினும் வரும் லோக்சபா தேர்தலில் Thirumavalavan இன் VCKவுக்கு பானை சின்னம் ஒதுக்கீடு செய்ய முடியாது என இந்திய தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. இதனால் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் VCK பானை சின்னத்துக்கு பதில் புதிய சின்னத்தில் போட்டியிட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பானை போனால் என்ன, அதனை நான்காக உடைத்து திருவோடு சின்னம் கூட VCKவுக்கு கொடுக்கலாம். நன்றி.